அவன் பேரு குமார். குமாருக்கு வந்து 20லேருந்து 25 வயசு இருக்கும். அவனுக்கு அம்மா அப்பா யாரும் கிடையாது. நல்ல உயரம்தான், நல்ல உடல் கட்டு தான். ஆனா அவனுடைய ஃபேஸ் ஒரு மாதிரியா இருந்தது. அதனால அவன் பள்ளிக்கூடத்துக்கும் போகல, எந்த படிப்பும் படிக்கல. வேலைக்கு போனான் சின்ன வயசுல. அப்புறமா ஏதோ ஒரு இறக்கப்பட்டு வேலை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வயசுக்கு ஒரு லெவல் வந்த பிறகு அவனுக்கு யாருமே வேலை கொடுக்கல. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான். எங்க போனாலும் போய் வேலை கேட்டா இல்ல, அவன் முகத்தை பார்த்து இல்லை இல்லைன்னு சொன்னாங்க. ரொம்ப வெறுப்படைஞ்சான். சரி, இந்த ஊர்ல இருந்தா நமக்கு வேலை கிடைக்காது, வெளியூர் போய் வேலை தேடுவோம் சொல்லிட்டு வெளியூருக்கெல்லாம் போனா அங்கேயும் அவனுக்கு வேலை கிடைக்கல. மனசு ரொம்ப உடைஞ்சு போயிட்டான். இதுக்கு மேல நம்ம என்ன செய்யறது, சரி பிச்சை கூட எடுக்கலான்னு பிச்சையும் எடுத்து பார்த்தா பிச்சை கூட யாரும் போடல. என்னன்னு தெரியல, இவ்வளவு அதிர்ஷ்ட கெட்டவனா இருக்கோமேன்னு ரொம்ப கவலை அடைஞ்சான். என்னடா செய்யறது அப்படின்னு யோசனை பண்ணி கடைசியில ஒரு முடிவுக்கு வந்தான். என்ன முடிவுன்னா, திருடலாம், இதை தவிர நமக்கு வேற வழி இல்லை அப்படின்னு முடிவு செய்து திருடலான்னு முடிவு பண்ணா வேறு ஒரு நகரத்துக்கு போனான். அங்க அப்படியே நோட்டமிட்டான். சில இடங்கள் அவன் கண் பார்வைக்கு தெரிஞ்சது. ஒரு இடம், சரி இன்னைக்கு நம்ம இங்க நம்ம திருடுவோம் அப்படின்னு ஒரு தெருவை தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டான். அன்னைக்கு ராத்திரி கிட்டத்தட்ட திருடனுக்கு திருடக்கூடிய நேரம் வந்து 12லேருந்து ஒரு 4 மணி, அதுக்குள்ள நல்லா அசந்து தூங்குவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நேரா அந்த தெரு வழியா போனான். ஒரு தெருவில் ஒரு வீடு, அது கொஞ்சம் அந்த நேரம் வந்து கோடை காலம், அதனால தெருவை அந்த கதவை திறந்து வச்சுக்கிட்டு ஒரு பெண்மணி தூங்கிட்டு இருந்தா. அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர வயது. அவளுடைய பேரு தங்கம். அவ தாலி செயின் போட்டிருந்தா அது அந்த இருட்டிலையும் தக தகன்னு ஒளிஞ்சுது. அதை பார்த்தா கையோட கொண்டு வந்த ஒரு கட்டிங் பிளேயர் எடுத்து வந்து அதை கட் பண்ணி அந்த தாலி செயினை எடுத்துக்கிட்டு மெதுவாக நடந்து அந்த இடத்த விட்டு போனான். போய் ஒரு இடத்துல போய் தங்கினான். ஒரு பாலம் மேலே வண்டியெல்லாம் போயிட்டு இருக்கு, கீழே உட்காந்துருந்தான்.
அந்த நகையை பார்த்துக்கிட்டு இருந்தான். இதை போய் வித்துருவோம் அப்படின்னு நினைச்சான். அங்கேயும் அவனுக்கு ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா நம்மளுடைய முக அமைப்பு எங்கேயும் வேலை கிடைக்கல, இந்த திருட்டு பொருளை கொண்டு போய் கொடுத்தா கூட நம்மளை திருடன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு குழப்பம். இன்னொரு விஷயமா அவனை உறுத்துது. என்னன்னா, நம்ம திருடணும், அது நல்லதா கெட்டதா தெரியல, இந்த தொழிலை மேற்கொள்ளலாமா வேண்டாம், நம்ம திருட்டு வேணாம் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் அவன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. என்னடா செய்யலான்னு தெரியல. சரி, நம்ம திருட்டு கூட நம்ம லாய்க்கு இல்லை, ஏன்னா மனப்போராட்டம் ரொம்ப ஜாஸ்தியா போச்சு, மன உளைச்சல வருது. அதனால நம்ம திருடி கொண்டு வந்த அந்த நகையை கொண்டு போய் அவங்ககிட்டயே கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கிளம்புனான். கிளம்பி அந்த வீட்டுக்கு போனான். இதுக்குள்ள ஒரு 2 நாள் ஆயிட்டு. அந்த பொம்பளை வந்து தங்கம், அவ நகை திருட்டு போனோடனே போலீஸ்ல போய் ரிப்போர்ட் கொடுத்துட்டா. யாருன்னு அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துக்கு 2 நாளைக்கு பிறகுதான் அங்க போறான். அங்க போனோடனே அவங்கள பார்த்து, யாருப்பா நீ, என்ன வேணும்னா வந்து, என்ன ஏதாச்சும் வேணுமா, பசிக்குதா, சாப்பாடு தருவா அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு ஆச்சரியம் அடைஞ்சான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம போய் பிச்சை கூட எடுத்தோம், பிச்சை கூட போடல, இவங்க சாப்பிட்றியா அப்படின்னு கேட்கறாங்களே சொல்லிட்டு அந்த பொம்பளைய பார்த்து கண்ணீர் விட ஆரம்பிச்சான். ஏப்பா எதுக்கு அழுகுற, என்ன விஷயம் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ வந்து சொன்னான், அம்மா தப்பு பண்ணிட்டேன், நேற்று 2 நாளைக்கு முன்னால உங்க செயினை திருடினது நான் தான், நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, ராத்திரி ஒரு 3 மணி இருக்கும் வந்து அறுத்துட்டு போயிட்டேன், அப்புறம் என் மனசாட்சி உறுத்துச்சு, அதனால இந்த நகையை உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த நகையை கொடுத்தான். ஆச்சரியப்பட்டு போனான் அந்த தங்கம். உண்மையிலே ஆச்சரியமா இருக்குப்பா, ஏன்னா ஒரு திருடன் திருடிட்டு, ஏப்பா இது முதல் திருட்டா? ஆமாங்க. அதை கொண்டு வந்து கொடுக்குறல்ல, மிகப்பெரிய விஷயம். சரிப்பா, உன்னை பத்தி சொல்லணும்னா தன்னை பத்தி எல்லாத்தையும் சொன்னான். பரவாயில்ல, உண்மையிலேயே உன்னை பார்த்தா நல்லவனா இருக்க, நான் ஒரு யோசனை சொல்றேன், அதுக்கு முன்னால நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்க. எனக்கு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடத்தி புருஷன் இருந்தாரு, பிறகு எங்க போனாருன்னே தெரியல. அப்புறமா நான் வேற ஊருக்காரி, அப்புறம் இந்த ஊருக்கு வந்து ஒரு வேலையை தேடிட்டு இருந்தேன். அந்த வேலை சமயத்துல அங்க ஒருத்தர் எனக்கு அறிமுகம் ஆனாரு.
அவரை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். 6 மாதத்துக்கு முன்னால தெரிஞ்சது அவர் ஆல்ரெடி முதல்ல கல்யாணம் ஆனவர். நான் என் மனைவியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவர் இன்ன வரைக்கும் காணும். நான் வெக்ஸ் ஆயிட்டேன். இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, நீ வந்து வெளிப்புறத்துல அழகில்லாம இருக்கலாம், ஆனா உள்புறத்துல ரொம்ப நல்லவன். அதனால என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, என்னுடைய இரு, உனக்கு அத்தனை வசதி நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே இதை கேட்டு உண்மையிலே அவனுக்கு ஒரு பேர அதிர்ச்சியாகவும் இருக்கும் இருந்தது. இவ்வளவு நல்லா அழகா தான் இருக்கா அந்த பொம்பளை, நம்மளை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாளே அப்படின்னு சொல்லும்போது இவன் ரொம்ப அதிர்ச்சியிலே உச்சத்துக்கு போயிட்டான். அவனுக்கு அப்படியே ஒரு ஸ்டன் ஆகி இருந்தான். என்னப்பா சொல்லு, வேணும்னா நீ வந்து யோசனை பண்ணி வேணா சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லைங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் எனக்கு கிடைக்கிறது, இதை நான் தக்க வைக்கலன்னா அப்புறமா என் வாழ்க்கையில எதுவுமே கிடைக்காது, நான் உங்களை மனப்பூர்வமா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இது வரைக்கும் நீங்க கேட்டீங்க, இதுக்கு அப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவ ஏன் இவனை கல்யாணம் பண்ணிக்க போறான், அவளுடைய மோட்டிவேஷன் என்ன, இதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தோன்ற கற்பனைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நான் ஒண்ணு திங்க் பண்ணி வச்சிருக்கேன், அது நீங்க சொன்னதும் ஒத்து போனுச்சுன்னா உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு அழகில்லாதவனை அந்த பெண்ணு ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறா, அதனுடைய நோக்கம் என்ன? இதுதான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.